Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆம்லேட் வச்சு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நல்ல ஒரு ஜூஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இது மாதிரி 3 முட்டையுமே உடச்சி ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு 2 சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு 2 சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கங்க. இது மாதிரி ஸ்போக் ஸ்பூனால் நல்லா அடித்து விட்டு கலந்துக்கங்க. நல்லா நுரை எலும்பி வருது பாருங்கள். இப்போ அடித்து எடுத்த முட்டையை ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எல்லாத்தையுமே ஊற்றிக்கங்க. ஊற்றிக்கினிங்கன்னா நல்லா பெரிய ஆம்லேட்டாக கிடைக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு வெந்த பிறகு அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இது மாதிரி திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 3 முட்டையே கரெக்டாக இருக்குங்க. இதிலே அதிக அளவில் கிடைக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் இன்னொரு முட்டை கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ சுட்டு எடுத்த ஆம்லேட்டை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். அதை கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே நான் சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணவும் ஈஸியாக தாங்க இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக ஸ்கொயர் ஷேப்பில் கிடச்சிருக்கு. இது மாதிரி எல்லா பீசஸுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வேண்டிய மாவை கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 50 கிராம் மைதா மாவு சேர்த்துக்கங்க. 50 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. மிளகுத்தூள் கூடவே கொஞ்சம் கரம் மசாலா பொடியும் சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. இது மாதிரி மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா தான் நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். கூடவே தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி விஸ்கால கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நம்ம பஜ்ஜி மாவுக்கெல்லாம் கலப்போம்ல, அந்த திக்னஸ்க்கு கலந்து எடுத்துக்கங்க. அப்போ தான் ஆம்லேட்டில் ஒட்டி பிடிக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சா ஆம்லேட் பீசஸை ஒன்று ஒன்றா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் எவ்வளோ உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்துடாமல் 2-3 பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எல்லாம் ஒரே ஈவனாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்ததும் அப்படியே திருப்பி விடுங்க. நல்லா மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ஈவனாக திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே செவந்ததும் எடுத்துருங்க. இதை அப்படியே கூட நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மீதம் உள்ளதையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிக டைம் எடுக்காது, சட்டுனே வேலை முடிஞ்சிடும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட கொடுக்கறத விட இது மேலே கொஞ்சம் ஸ்பைஸியாக ஜூஸியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் சாப்பிட அருமையாக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 10 பூண்டு பல்ல நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து பூண்டு மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதங்கின பிறகு இதோட ஒரு வெங்காயத்தையும் அரைக்கப்பளவுக்கு கட் பண்ண குடைமிளகாயும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு சேர்த்து வதக்கிறப்ப வெங்காயமும் குடைமிளகாயும் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வதங்கி வரும். இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு சோயா சாஸ் இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதில் பொரித்து எடுத்து வச்சுருந்த ஆம்லேட் துண்டுகளை சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட நல்லா டொமேட்டோ ஃப்ளேவரோட ஜூஸியான ஆம்லேட் சில்லி ரெடி. இது மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க, இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. செஞ்ச உங்களுக்கே மிச்சம் இல்லாமல் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ கடைசியாக இறக்க போகிறப்ப கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவி சுட சுட பரிமாறலாம். நல்லா சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக் ரெடியாக எடுத்து இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.